இப்போ வந்து சிவகார்த்திகேயன்னு சொல்லணும், எனக்கு தனுஷ் சார் தான் அந்த வாய்ப்பு கொடுத்தார்.
நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், இவங்களை நான் தான் ரெடி பண்ணேன், அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னைய அப்படி சொல்லி சொல்லி பழகிட்டாங்க, நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு. அந்த மாதிரி ஆள் நான் இல்லை.
திறமை இருக்குன்றதுனால தான் நீங்கள் வாய்ப்பு தரீங்க. சிவகார்த்திகேயன் அவர் ஒரு இடத்த பிடிச்சி வச்சுட்டார், அவருக்குன்னு இடம் அது. உங்க இடத்த எதுவும் பிடிச்சிக்கல பிடிக்கல அவர். ஆனால் நான் தான் உருவாக்கினேன், நான் தான் செதுக்கினேன், நான் தான் வந்து ஒதுக்கினேன், அதெல்லாம் பேசக்கூடாது. இந்த போகும்போது வரும்போது இந்த வணக்கம் சொல்கிறாருங்க. வணக்கம் சொல்லணும்னா அவனை வந்து என்ன போகிறான், என்னை பார்த்து வணக்கம் சொல்லாமல் போகிறான், அற்புதமாக இல்லை இது. வணக்கம் மாதிரியே மனசுக்குள்ள வந்து வரணும் சார்.
கொட்டுக்காளிங்கிற ஒரு திரைப்படத்தை வந்து சிவகார்த்திகேயன் தயாரிச்சிருக்காரு, சூரி நடிக்கிறார். அந்த திரைப்படத்தோட ப்ரொமோஷன் வீடியோ வீடியோ ப்ரொமோஷனல் நிகழ்ச்சியில் சிவகார்த்திகேயன் பேசின ஒரு விஷயம் பெரிய சர்ச்சையாக இருக்குது சார். என்னை எவனும் தூக்கிட்டு வந்து வளர்த்து விடலை, என்னை யாரும் கை தூக்கி விடலை, நானே தான் வளர்ந்து வந்தேன். அதே மாதிரி இருக்கிற நண்பர்களை நான் வளர்த்து விடுறேன். ஆனால் என்ன சொல்லிட்டானுங்க, என்னையவே நான் அவனை வளர்த்து விட்டேன், சிவகார்த்திகேயன் நான் தான் வளர்த்து விட்டேன்னு பல பேர் என்னைய வச்சு கிளைம் பண்ணுறான் அப்படின்னு பே தனுஷை குறிப்பிட்டு பேசிய விஷயம் வந்து பெரிய அளவில்.
சார் இங்கே வந்து ஒரு விஷயம் நல்லா பண்ணீங்க. இங்கே மனிதர்கள் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் சார் இருக்கிறாங்க, சரிங்களா?
ம்
அது வந்து நீண்ட காலமாக நீங்கள் சொல்கிற கதை ஓடிட்டு தான் இருக்குது, சரிங்களா?
ம்
தனுஷை அவரே கூப்பிட்டு வச்சு ஆப்பு வச்சுக்கிட்டாரு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே எனக்கு என்ன, யாராக இருந்தாலும் சரி வாய்ப்பே வழங்கப்படுறதா கூட வச்சுப்போமே, திறமை இருக்கிறதா தான் வாய்ப்பு கொடுக்குறீங்க.
ஆ ம் ஆமாம்.
இப்போ சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு திறமை இருக்கிறதா தான் வாய்ப்பு கொடுத்தீங்க நீங்கள்.
ம்
திறமையை வந்து பல இடங்கள்ல அவங்க வந்து பல இடத்துல காட்டியிருக்கான் திறமையை. நீங்கள் அது இதுன்ற அந்த நிகழ்ச்சி இருக்குல்ல, அது இது எது நீங்கள் என்னன்னா நீங்கள் மாகாபா கூட பண்ணியிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து சிவகார்த்திகேயன் பண்ணுறது தான் எனக்கு பிடிக்கும்.
ம்
ஏதோ மாகாப்பா மாகாப்பா பண்ண மாகாப்பா பண்ணுறது வந்து பிடிக்காதுன்னு நான் சொல்லலை. நீங்கள் எப்படி அப்புறம் நீங்கள் அந்த வலைபேச்சு இவனுங்களை மாதிரி நினச்சிடாதீங்க.
ஆ
நான் சொல்கிறது கேட்டினா இவன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒவ்வொருத்தருக்கும் தனித்திறமை.
வேறு சிவகார்த்திகேயன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட் சார், அந்த கான்செப்டை தூக்கி நிறுத்துறதுக்கு ஆங்கரோட வேலை இல்லை.
ஆமாம்.
ஆங்கரிங் பண்ணுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியும். புதுசாக ஒரு கண்டென்ட், ஒரு கா கான்செப்ட்டு, அது இது எது, அதை வந்து தூக்கி நிறுத்தினால அப்போ உங்களுக்கு ஒரு திறமை இருக்குன்றதுனால தான் நீங்கள் வாய்ப்பு தரீங்க.
ம் ஆமாம்.
திறமை இருந்து வாய்ப்பு கொடுத்த பிறகு அவர் அதை வந்து செம்மைப்படுத்திக்கிறார். அடுத்த கட்டமாக ஹீரோவை நகர்றாரு.
இன்னைக்கு தனுஷை தாண்டி போயிட்டார்.
ஆ தனுஷை தாண்டி இருக்கிறாருன்னா அது நான் தாண்டின்னு கூட சொன்னால் இவனு சொல்கிற மாதிரி ஆயிரும்.
விஜய்க்கு அடுத்த இடத்துல இருக்கார்.
எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆக மொத்தம் அவருக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சார்.
ம் ம்
இப்போ சிவகார்த்திகேயன் அவர் ஒரு இடத்த பிடிச்சி வச்சுட்டார், அவருக்குன்னு இடம் அது.
ம்
உங்கள் இடத்த எதுவும் பிடிச்சிக்கல பிடிக்கல அவர்.
ம்
ஆனால் நான் தான் உருவாக்கினேன், நான் தான் செதுக்கினேன், நான் தான் வந்து ஒதுக்கினேன், அதெல்லாம் பேசக்கூடாது.
ம்
அவருக்கான இடத்த அவர் வந்து நீங்கள் வாய்ப்பு தரீங்க, அவ்வளோதான். இந்த வாய்ப்பை கூட வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டவங்க தான்.
ம்
அஜித்தில் ஏன் வந்து நான் அஜித் விஜய் ஆண்டனி தனியாக நான் சொல்கிறேன்னா, இப்போ இது ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல போய் நிற்கிறீங்க, குனிஞ்சு நின்று அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து கேட்குறீங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்க கொடுக்குறாங்க, இந்த கேரக்டர் இவன் சரியாக இருப்பான். யார் நினச்சாங்க இந்த அந்த ஒரு வடிவேல் சொல்கிற கா வார்த்தை தான் சொல்லணும். சொன்னா புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கணும்னு யார் எதிர்பார்த்தாங்கன்னா அந்த மாதிரி தான் இது. அதனால் அஜித் விஜய் ஆண்டனிலாம் அப்படி இல்லை, அவங்களே வந்து சுயமாக வந்து சுயம்புவாக அவங்க வந்து கிளம்பி அவங்கள தக்க வச்சுக்கிறதுக்கு இன்றைக்கும் போராடுறாங்கன்னு வச்சுக்கலாம். இத்தனை படம் ஹிட் ஹிட் படம் கொடுத்த அஜித்துக்கும் போராட்டம் தான். இந்த ஒரு வருஷமாக ஓடிட்டு இருக்குது, இதை விட ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு நினைக்கிறேன் vidamuyarchi. So எதுக்காகன்னா இப்போது யார் தயவுலும் வர ஒரு என்ன ஆதரவாக அந்த ஒரு சார்ந்து இருக்கிறது வேற. ஒருத்தர் யாரையாவது இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் கேட்டாலும் சார்ந்து இருக்கிற மாதிரி ஆகிடும் சார். இப்போ நான் எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்குறேன்னா அது நீங்கள் சொல்கிறீங்கனாலே அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் உருவாக்குறீங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கேட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன், அவ்வளோதான். அப்போ நீங்கள் உடனே சொல்ல கேட்டேன்னா நான் தான் அவரை செதுக்கினேன், நான் தான் ஒதுக்குனேன் அப்படின்னா சொல்ல முடியாது. ஆனால் அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக வந்து உருவானவங்கன்னா tamil சினிமாவில் அஜித் சொல்ல முடியும். விஜய் ஆண்டனி போராடுறாரு இன்னைக்கு வரைக்கும். இவங்களாம் நிஜமான போராளிகள்.
ம்
நம்ம என்கரேஜ் பண்ணுறோமோ இல்லை சார், டிஸ்கரேஜ் பண்ணாமல் இருந்தால் போதும். நீங்கள் ஒன்றும் வாழ்த்தெல்லாம் தேவையில்லை, நீங்கள் வாழ்த்தலாலும் அவங்க முன்னேறிட்டு தான் இருப்பாங்க. என்ன கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். நல்ல வார்த்தை சொல்லுங்களான்ற நான்.
ஆனா இந்த விஷயத்துல சிவகார்த்திகேயன் மீது தான் விமர்சனம் வைக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் நன்றி மறந்துட்டாரு, முதுகுல குத்திட்டாரு.
சார் என்ன சார் பண்ணோம்? காலையில் சார் காலையில் எழுந்து ஃபோன் போட்டு சார் தனுஷ் சார் சார் நன்றி சார், நன்றி வணக்கம் சார்.
துரோகம்.
அப்புறம் வந்து பார்த்தா சார் நன்றி இரவு வணக்கம் சார். நான் நாளைக்கு மதிய மதிய நேரத்தில் ஃபோன் பண்ணி கேட்டேன்னா சார் ஈவினிங்கில் ஃபோன் பண்ணி கேட்டேன்னா சார் நன்றி evening sir, good evening sir. என்ன சார் இதெல்லாம் இதெல்லாம் கடந்து போனது அற்பத்தனமான இதெல்லாம் கேட்டேன்னா வந்து நன்றி மறந்துட. நன்றினா என்ன பண்ணும்? சம்பாதிக்கிறதுல ஒரு என்ன வந்து எவ்வளோ அவருடைய பேமெண்ட்லாம் அது வந்து ஒரு டிவிடெண்ட் அனுப்பலாமா? நன்றினா என்ன பண்ணும்? நன்றினா இதெல்லாம் முதல்ல சார் முதல்ல சிவகார்த்திகேயன் சொல்லணும்.
ம்
தனுஷ் சார் வந்து எனக்கு சார் இன்னைக்கு தெரியுமா, உதயநிதி வந்து ஒரு ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தாரு. அப்போ விஜய் சார் தான் எனக்கு வந்து ரெட் ஜெயிண்ட் வந்து வரும்போது எனக்கு முதல்ல அந்த அறிமுக தயாரிப்பு வந்து அந்த வாய்ப்பு கொடுத்தாரு சொன்னார்.
சினிமாக்குள்ள வர்றாரு.
இது வந்து அவங்க சொல்லணும் சார்,
ம்.
அவங்க சொல்லணும். இப்போ வந்து சிவகார்த்திகேயனே சொல்லணும் எனக்கு தனுஷ் சார் தான் அந்த வாய்ப்பு கொடுத்தாரு சொல்லிட்டு. ஆனால் சொல்லுன்னு சொல்லுன்னு கேட்கறதுக்கு பாரு, அது ரொம்ப கேவலமாக இருந்தது. எனக்கு நீ நன்றி சொல்லு, எனக்கு காலையில் ஒரு வணக்கம் வை. இந்த போகும்போது வரும்போது இந்த வணக்கம் சொல்கிறாருங்க. வணக்கம் சொல்லணும்னா அவனை வந்து என்ன போகிறான், என்னை பார்த்து வணக்கம் சொல்லாமல் போகிறான், அற்பத்தனமாக இல்லை இது. வணக்கம் மாதிரியே மனசு கொண்டு வரணும் சார்.